Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கிழக்கு பல்கலை மாணவர்களை மிரட்டிய போலீசார். பனிரெண்டு பெண்கள் உட்பட அறுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் கைது. பேருந்து மோதி பெண் பலி. சுற்றுலா பயணிகளின் வருகை வீழ்ச்சி. பல்கலைக்கழக மாணவிக்கு தொல்லை, ஆறு இளைஞர்கள் கைது. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த இளைஞர். ஹயஸ் தோட்ட பகுதியில் தோட்ட தொழிலாளர் மீது தாக்குதல். புத்தளம் மக்களுக்கு முக்கிய அறிவித்தல். முற்றாக நீரில் மூழ்கிய பாலம். நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகலாம். முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இறுதிப்போரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்று வரும் நிலையில் நினைவேந்தலை மேற்கொண்ட கிழக்கு பல்கலை மாணவர்களை போலீசார் மிரட்டியுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று மாணவர்களால் நினைவேந்தல் நடைபெற்றுள்ள நிலையிலே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது நினைவேந்தலுக்கு மாணவர்களால் வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் போலீசாரால் வீசப்பட்டுள்ளதுடன் மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே முறுகல் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ச்சியாக சீருடை தரிக்காத போலீசார் அங்கிருந்த அனைவரையும் காணொளி பதிவு செய்ததோடு ஊடகவியலாளர்களையும் தெளிவாக தெரியும் வகையில் பதிவுகளை எடுத்துள்ளனர். போலீசாரின் அச்சுறுத்தல் மத்தியிலும் மாணவர்கள் சுடர்களை ஏற்றி மலரஞ்சலி செலுத்த இருந்த வேளை அதை தடுத்ததோடு பின் அந்த இடத்தை விட்டு பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே செல்லுமாறும் இல்லையென்றால் உங்களை கைது செய்வோம் எனவும் மாணவர்களை போலீசார் மிரட்டியுள்ளதோடு மாணவர்களின் பெயர்களை சேகரிப்பதில் போலீசார் ஆர்வமாக இருந்துள்ளனர். எனினும் போலீசாரின் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் கஞ்சியினை பரிமாறும் செயற்பாடுகளை மாணவர்கள் முன்னெடுத்த போது வீதியால் சென்ற கஞ்சியினை பெற வந்தவர்களை கூட போலீசார் அச்சுறுத்தி துரத்தியுள்ளனர். மேலும் தமது இறந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கான உரிமையினையும் சிங்கள போலீசார் மறுத்து முன்னெடுத்த அடாவடித்தனங்களை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாக கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பனிரெண்டு பெண்கள் உட்பட அறுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் முப்பது பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள பத்து பேரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி எழுபத்தி மூன்று கிராம் ஹெரோயின், நூற்றி பதினேழு கிராம் ஐஸ், இருநூற்றி ஏழு கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எத்துக்கல பிரதான பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக எத்துக்கல போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் எத்துக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தேழு வயது பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கம்பளையிலிருந்து உளப்பனை நோக்கி பயணித்த பஸ் ஒன்று எத்துக்கல பிரதான பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் பெண் படுகாயமடைந்துள்ள நிலையில் கம்பளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கம்பளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை எத்துக்கல போலீசார் மேற்கொண்டுள்ளனர். மே மாதம் முதலாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நாற்பத்தி ஆறாயிரத்து நாற்பத்தி இரண்டு சர்வதேச சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போது பருவகாலம் நிறைவடைந்தமையினால் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவடைந்துள்ளது. கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் மே பனிரெண்டாம் தேதி வரையில் மொத்தமாக எட்டு லட்சத்து முப்பதாயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று சுற்றுலா பயணிகளே நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி முதல் இரண்டு மாதங்களில் நாளாந்தம் நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்துக்கு மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது சராசரியாக மூவாயிரத்து எண்ணூறு ஆக குறைந்துள்ளது. இதேவேளை வாராந்த நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் இருபத்தாறாயிரமாக குறைந்துள்ளது. நாட்டுக்கு அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடுகளின் பட்டியலிலும் மே மாதம் மாற்றம் காணப்பட்டுள்ளது. பட்டியலில் ஒரு மாதத்தில் இருபத்தி மூன்று சதவீதமான சுற்றுலா பயணிகள் வருகையுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. பதினோரு சதவீதமான சுற்றுலா பயணிகள் வருகையுடன் மாலைத்தீவு இரண்டாம் இடத்திலும், ஏழு சதவீதமானவர்களின் வருகை சீனா மூன்றாம் இடத்திலும் உள்ளது. அதிகளவு சுற்றுலா பயணிகளின் வருகையை கொண்ட பிரித்தானியா மற்றும் ரஷ்யா நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு சரிந்துள்ளன. பல்கலைக்கழக மாணவிக்கு தொல்லை கொடுத்த ஆறு இளைஞர்கள் ஹட்டன் ரயில் நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயிலில் சென்ற ஆறு இளைஞர்கள் அதே ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவிக்கு பல தடவைகள் தொல்லை கொடுக்கும் வகையில் செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவி தனது பெற்றோருக்கு அறிவித்த பின்னர் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆறு இளைஞர்களையும் போலீசார் ஹட்டன் புகையிரத நிலையத்தில் வைத்து கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைதானவர்கள் சிவனொளி பாதமலைக்கு ஜாத்திரையை வந்துள்ளதாகவும் கொழும்பில் வசிக்கும் இருபது முதல் முப்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களிடமிருந்து ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னர் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
யாழ்ப்பாணம் உடுவிற் பகுதியில் மரத்தில் இருந்து தவறி விழுந்த இளைஞன் ஒருவர் வெள்ளிக்கிழமை உயிரிழந்துள்ளார். ஆலடி உடுவில் மானிப்பாயைச் சேர்ந்த சசிகுமார் ரூபின்சன் என்ற இருபது வயது இளைஞனே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த இளைஞன் கடந்த பனிரெண்டாம் தேதி மாங்கனிகளை பறிப்பதற்காக மாமரம் ஒன்றில் ஏறிய நிலையில் தவறி விழுந்ததில் சுய நினைவை இழந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையிலே நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனையின் பின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இரத்தினபுரி ஹேஸ் தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவரை குறித்த தோட்டத்தின் பிரதி முகாமையாளர் தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. காணி பிரச்சினையொன்றை அடுத்து நேற்றைய தினம் குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் நபர் தற்போது கொலன்ன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த தாக்குதலுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். முன்னதாக கைரத்தினபுரி தும்பரை எண்பத்தி இரண்டாம் இலக்க தோட்ட பகுதியில் தொழிலாளர்கள் இருவர் தோட்ட பிரதி முகாமையாளரால் தாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பின்னணியில் ஹேயஸ் தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவரும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். புத்தளம் எழுவாங்குளம் கலாஓயா பாலம் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளமையினால் அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ராஜாகடி நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் புத்தளம் எழுவாங்குளம் பகுதியின் கலாஓயா பாலம் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் வில்பத்து சரணாலயத்திற்கு செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா பயணிகள் வில்பத்து சரணாலயத்திற்கு குறித்த பகுதியினூடாக செல்ல வேண்டாம் என்று வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் குறித்த பகுதியில் பொதுமக்கள் குளிப்பதையும் தவிர்க்குமாறு புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் இவ்வாறு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.